வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கணத்தில் சொற்களின் வகைகள். எனது பெயர் கீர்த்தனா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, பிகேஆர் மகளிர் கலை கல்லூரி, தன்னாட்சி, கோபியிலிருந்து. இலக்கணம் அப்படின்னா என்னன்னு ஒரு வரையறை கொடுக்குறாங்க. அது என்னன்னா, ஒரு மொழியுடைய அமைப்பையும் பயன்படுத்தும் விதத்தையும் வரையறை செய்வது இலக்கணம் அப்படின்னு. இதை இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு மொழியை நாம் பிழையில்லாமல் தவறில்லாமல் கையாளுவதற்கு பயன்படக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு இலக்கணத்தை சொல்லலாம். அதாவது சாலையில் நம்ம பயணம் பண்ணுறோம். அப்போது என்னென்னா சில சாலை விதிகளை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதாவது சிவப்பு விளக்கு எரிஞ்சுது அப்படின்னா நாம் போகக்கூடாது, நிற்கணும். பச்சை விளக்கு ஒளிர்ந்தால் மட்டும்தான் நாம் பயணப்படணும் அப்படின்னு சில கட்டுப்பாடுகளை நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ தான் விபத்துகளை தவி தவிர்க்க முடியும். அதே போல தான் இந்த இலக்கணம் அப்படிங்கிறதும் மொழியோடைய அமைப்பில் சிறு மாறுபாடுகள் ஏற்படாமல் மொழியுடைய ஒழுங்கமைதிக்கு உதவுவதாக இருக்கக்கூடியது தான் இந்த இலக்கணம் அப்படிங்கிறது. தமிழ் இலக்கணத்தில் சொற்களை வகைப்பாடு செய்கிறோம். அதில் பொதுவாக நான்கு சொற்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த நான்கு வகையான சொற்களில் முதல் இரண்டு பெயர்ச்சொல் மற்றும் வினைச்சொல்லுடைய சுருக்கத்தை இங்கே பார்க்கலாம். பெயர்ச்சொல் அதாவது ஒன்றன் பெயரை உணர்த்துவது ஆறின் அடிப்படையில் அமைவது அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம பார்க்கக்கூடிய பொருள்களுக்கு ஒரு பெயராக அமையக்கூடிய சொல்லை நாம் பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். நாம் எதையெல்லாம் பெயரிட்டு அழைக்கிறோமோ அதை சார்ந்து அந்த பெயர்ச்சொல்லானது ஆறின் அடிப்படையில் அமைகிறது. அது என்ன அப்படிங்கிறது தான் இதோ இப்போ பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய அனைத்து பொருள்களுக்குமே பெயர் வைப்போம். அது போய் பொருளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம். உதாரணத்துக்கு பேனா, புத்தகம், மேசை, வீடு, வகுப்பறை, அவள், அவன், நாய், பூனை, இது போன்று பல்வேறு பெயர்ச்சொற்களை நம்ம பயன்படுத்திகிட்ருக்கோம். அதை அடிப்படையாக வச்சு பெயர்ச்சொற்கள் ஆறு வகையாக அமைது. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர் அப்படிங்கிறது தான் அந்த ஆறு வகையான பெயர்ச்சொற்கள். இந்த உதாரணத்தை பாருங்கள். மனிதன், புத்தகம், ஆடு, இது எல்லாமே பொருட்பெயர், ஒரு பொருளை உணர்த்தி வருகிறது. தமிழகம், சென்னை, கோபி, ஈரோடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துடைய பெயர். அதனால் இடத்தை குறித்து வருவதால் இடப்பெயர்.
இரண்டு மணி, நான்கு மாதம், ஏழு ஆண்டுகள், இது போன்று காலத்தை உணர்த்தி வருவது காலப்பெயர். கண், தலை, கை, கால் இது எல்லாமே சினை பெயர் அப்படின்னு சொல்கிறோம். சினை அப்படின்னா ஒன்றின் உறுப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது ஒரு பெரிய மரத்தை நான் எடுத்துக்கிறேன்னா அதில் இருக்கக்கூடிய இலைகள், கிளைகள், கனிகள் இது எல்லாமே சினை பெயராக வரும். பண்பு பெயர், ஒரு பொருளுடைய பண்பை உணர்த்தி வரக்கூடிய பெயரை பண்பு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து வடிவம், நிறம், உருவம், தன்மை இதை எல்லாத்தையும் சார்ந்து வரும். இனிமை, சதுரம், சிகப்பு, நீளம் இப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஒரு பொருளுடைய பண்பை உணர்த்துவதால் அது பண்பு பெயர். தொழில் பெயர், நம்ம செய்யக்கூடிய செயலை சொல்லக்கூடிய பெயரை நாம் தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். உண்ணல், படித்தல், உறங்குதல் இது எல்லாமே தொழில் பெயருக்கான உதாரணங்களாக எடுத்துக்கலாம். அப்போது பெயர்ச்சொல் தான் எதை குறித்து வருகிறதோ அதை வைத்து ஆறு வகையில் அமையுது. இவ்வாறு பெயர் சூட்டப்பட்ட பொருள்களை எடுத்துக்கிட்டோனாலும் நாம் இரண்டு வகையில் அதை பார்க்க முடியும். என்னென்னா, ஒன்று வந்து அதோடைய நிறத்தை சார்ந்தோ இல்லை குணத்தை சார்ந்தோ வடிவத்தை சார்ந்தோ பெயரானது அமைந்திருக்கும். ஆனால் இன்னும் சில பொருட்களெல்லாம் பார்த்தோன்னா அதுக்கான காரணம் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப நாளாகவே நம்ம அதை மரபு வழியாக வழி வழியாக வழங்கிட்டு வர பெயராக இருக்கும். அப்போது பெயர் சொல்ல இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து இடுகுறி பெயர், இன்னொன்று காரண பெயர். அதில் முதல்ல இடுகுறி பெயர் எடுத்துப்போம். இப்போது மண், நாய், கோழி, மலை, காடு, மாடு இதெல்லாமே வந்து நாம் எதனால் இந்த பெயர் வச்சோம் அப்படிங்கிறது சொல்ல முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப காலமாக நாம் இந்த பெயரை தான் வச்சு வழங்கிட்டு இருந்திருக்கோம். இது போன்று காரணம் அறியவியலாமல் நம் முன்னோர்களால் சொல்லப்பட்ட பெயர்களை நாம் இடுகுறி பெயர்கள் அப்படின்னு சொல்கிறோம். காரணம் அறியவியலா முன்னோர்களால் இடப்பட்ட பெயர்களை இடுகுறி பெயர் அப்படின்னு அழைக்கிறோம். இதுலேயே ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, அந்த இடுகுறி பெயரை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். அதாவது மரத்துக்கு ஏன் மரம்னு பேர் வச்சோம் அப்படிங்கிறத யாரும் பொதுவாக நமக்கு சொல்லலை. ஆனால் அந்த மரத்தில் இது தென்னை மரம், விழுதுகளோட விழுது விட்டு இருக்கிறதுனால இது ஆலமரம் அப்படின்னு சிறப்பாக சொல்லிகிட்ருக்கோம். அப்போது மரம் அப்படிங்கிறது இடுகுறி பொது பெயர். தென்னை மரம், பனை மரம், ஆலமரம், வாழை மரம் அப்படிங்கிறது எல்லாமே இடுகுறி சிறப்பு பெயர். அப்போது இரண்டாவது வகை என்ன அப்படின்னு பார்க்குறோம், காரண பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது என்ன காரண பெயர்? பறவை, செங்கல், கரும்பலகை, பச்சை கிளி இதெல்லாம் சொல்கிறோம். ஏன்? பறந்து போகிறதுனால அது பறவை, செம்மை நிறத்தில் இருக்கிறதுனால அது செங்கல். இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தோடு வைக்கப்பட்ட பெயர்களை காரண பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இதுலேயும் இரண்டு வகைகள் இருக்குது. ஒன்று காரண பொதுப்பெயர், இன்னொன்று காரண சிறப்பு பெயர். காரண பொது பெயர்கள் அதாவது அணிந்து கொள்வதால் அணிகலன், பறந்து போவதால் அது பறவை. இது காரணமாக பொது பெயராக இருக்கிறது. ஆனால் அதுலேயே வளைந்து இருக்கிறதுனால வளையல் காரண சிறப்பு பெயர், கா கான்னு கரையிறதுனால காகம் சிறப்பு காரண பெயரில் வந்துடுது. அப்போது பெயர்ச்சொல் அப்படிங்கிறது இரண்டு வகை. அதில் இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு மேலும் சில வகைகள் இருக்குது. அடுத்ததாக வினைச்சொல். வினைச்சொல் அப்படிங்கிறது ஒரு செயலை குறித்து வருதுன்னு சொல்லலாம். அதாவது நம்ம முன்னாடி சொன்ன ஆறு வகையான பெயர் சொற்களில் ஏதேனும் ஒன்றினுடைய செயலை குறிப்பது, வினையை குறிப்பது வினைச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மேற்கூறிய உதாரணங்களை பாருங்க. கயல்விழி கடிதம் எழுதினால் செடியில் பூக்கள் பூத்தன. அப்போது எழுதுதல், பூத்தல் அப்படிங்கிற செயலானது, வினையானது அங்கே நடந்திருக்கு. இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அங்கே நடந்த வினைகள் வின் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போது ஒரு செயலானது முற்று பெற்று பெற்றது அப்படின்னா அதை வந்து நாம் வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த வினை முற்றின் அடிப்படையில் வினை சொற்களை நான்கு வகையாக பிரிக்கிறோம். அதை வந்து நாம் வினைச்சொல்லின் வகைகள் அப்படின்னு பார்க்கலாம். வினைச்சொல்லின் வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நான்கு வகை இருக்குது. தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. இதுதான் அந்த நான்கு வகை. அதில் முதல் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று. அதாவது இதுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, முதல்ல அந்த உதாரணத்தை பார்ப்போம். கயல்விழி கடிதம் எழுதினாள். இதில் இந்த இந்த ஒரு தெரிநிலை வினைமுற்றில் செய்யக்கூடிய வினையை செய்யக்கூடியவங்களை கருத்தா அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த கருத்தாவுக்கு கருத்தாவை குறிக்கும் ஒரு ஆறு வகையான வினாக்களுக்கு விடையளிக்கும். அதாவது செய்பவன், கருவி, செயல், காலம், நிலம், செய்பொருள் அப்படிங்கிறது ஆறுக்கும் விடை கொடுக்கிறது. அதாவது வெளிப்படையாக விடையளிப்பது திருநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். அதில் செய்பவன், அந்த செயலை செய்தவர் யார்? கயல்விழி. கருவி, எதையெல்லாம் பயன்படுத்தி ஒரு செயலை செஞ்சாங்க? கடிதம் மற்றும் எழுதுகோள், இல்லை காகிதம் மற்றும் எழுதுகோள். செயல் என்ன? எழுதுதல். காலம் இறந்த காலம், எழுதினால் அவங்க எழுதி முடிச்சிட்டாங்க. நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த இடத்துல அந்த செயலை செய்கிறாங்களோ, ஒன்று அவங்க பள்ளியில் உட்காந்து கடிதம் எழுதியிருக்கணும், இல்லைன்னா அவங்களுடைய இல்லத்தில் அமர்ந்து அந்த கடிதத்தை எழுதியிருக்கணும். செய்பொருள், அந்த வினையோடைய பயனாக கிடைச்சது என்ன அப்படின்னா கடிதம். இது போன்று இந்த ஆறு வினாக்களுக்கும் வெளிப்படையாக விடை தருவது தெரிநிலை வினைமுற்று.
ஆனால் அடுத்ததாக வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பு வினைமுற்று. இந்த குறிப்பு வினைமுற்றில் கருத்தாவை பற்றின செய்திகள் மட்டும்தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது குறிப்பால் உணர்த்தப்படும். கருத்தா அப்படின்னா நம்ம முன்னர் சொன்ன மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடியவர். அப்போது அவர் வந்து பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படின்ற இவற்றின் அடிப்படையில் அந்த குறிப்பானது அமையும். அதாவது சான்றுக்கு பாருங்கள், பொன்னன். பொன்னன் அப்படின்னா பொன்னை உடையவன், அப்போது அது பொருள் பெயர். பட்டினத்தான், பட்டினத்தைச் சேர்ந்தவன், இடப்பெயர். சித்திரையான், சித்திரையில் பிறந்தவன், அதனால் அது காலப்பெயர். கரிகாலன், காலை உணர்த்தி வந்ததால் அது சினை பெயர். கரியன், கரிய உருவம் கொண்டவன், அதனால் அது குணப்பெயர் அல்லது பண்பு பெயர். உழவன், அவர் செய்யக்கூடிய தொழிலை உணர்த்தி வந்ததால் அது தொழில் பெயர். அப்போது நாம் மேற்கூறியவாறு யார் செஞ்சாங்க, எங்கே செஞ்சாங்க, அதாவது செய்பொருள், நிலம், காலம் இதெல்லாம் நம்மளால் உணர்ந்துக்க முடியாது. ஆனால் குறிப்பு வினைமுற்றில் செய்தவர், பொருள், பொருள் சார்ந்தா, இடம் சார்ந்தா, காலம் சார்ந்தா அப்படின்ற அந்த செய்தி, ஏதோ ஒரு செய்தியை மட்டும் நமக்கு குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறது தரும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஏவல் வினைமுற்று. ஏவல் அப்படின்னா ஏவுதல் என்பது பொருள். அதாவது ஒரு செயலை செய்யுமாறு பணித்தல் அல்லது கட்டளையிடுதல், அதனை செய் அப்படின்னு சொல்கிறது. உதாரணத்துக்கு பாருங்கள், நாளை தேர்விற்கு படித்து வரவும். ஒருவேளை ஆசிரியர் தன்னுடைய மாணவர்கள்கிட்ட இதை சொல்லியிருந்திருக்கலாம். அப்போது இந்த ஏவல் வினைமுற்றுடைய பண்புகள் என்னன்றது இதுலேயே தெரிஞ்சிரும். நாளை தேர்வுக்கு படித்து வரவும். அப்போது இவங்க யாரை பார்த்து சொல்லியிருப்பாங்கன்னா முன்னிலை பொருள், தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாணவர்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க. கட்டளையிடுவதாக அமையும். நீ படித்து வா அப்படின்ற கட்டளை பொருள் மட்டும்தான் அங்கே சொல்லியிருக்கு. எதிர்காலத்தை குறித்து வரும். நாளை வரும்போது தேர்வுக்கு படிச்சுட்டு வாங்க அப்படின்ற எதிர்காலத்தை குறித்து வந்திருக்கு. இது ஒருமையாகவும் வரும், பன்மையாகவும் வரும். ஏதாவது ஒரு மாணவனை பார்த்து நீ படிச்சுட்டு வான்னு சொல்லியிருந்திருக்கலாம், இல்லை அனைவருமே படித்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு பன்மையாகவும் சொல்லியிருந்திருக்கலாம். அப்போது ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவது ஏவல் வினைமுற்று. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வியங்கோள் வினைமுற்று. நம்ம இந்த வியங்கோள் சொற்களை அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருப்போம். ஆனால் இதுக்கு வியங்கோள் அப்படிங்கிற பெயர் இருக்குன்றது பெரும்பாலானவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். என்னென்னா வியங்கோள் வினைமுற்றுல க, இய, இயர் முதலான விகுதிகள் ஏதேனும் ஒன்றினை பெற்று வரும். பகுதி விகுதின்னு ஒரு சொல்லை நம்ம இரண்டாக பிரிக்க முடியும். அதில் இறுதியாக இறுதி பகுதியில் இருக்கிறத நாம் விகுதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கீழே பாருங்கள், எடுத்துக்காட்டு பாருங்கள். வாழ்க, வாழிய, வாழியர், க, இய, இயர் அப்படின்னு முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து வாழ்த்துதல் பொருள், வைதல் பொருள், விடுவித்தல், வேண்டல் அப்படிங்கிற நான்கு வகையான பொருள்களில் வருது.
வாழ்க, வாழிய, வாழியர், வாழ்த்துறாங்க வாழ்கன்னு. அதே வைதல் அப்படின்னா திட்டுதல் அப்படின்ற பொருளில் வரும். கெடுக, ஒழிக இந்த மாதிரி சொல்கிறது. விதித்தல் அப்படின்னா இதனை செய் அப்படின்னு நம்ம சொல்கிறது போல். செல்க, கூறுக அது போன்று. வேண்டல் அப்படின்னா வேண்டி இறைஞ்சி கேட்டுக்கிறது. தருக, சொல்க இது போன்று. அப்போது வியங்கோள் வினைமுற்றுங்கிறதுல பொது இலக்கணம் என்னென்னா கா, இய, இயற் முதலான விகுதிகள் ஏதேனும் ஒன்றில் வரும். இது வந்து வாழ்க என்றாலும் சரி, கெடுக என்றாலும் சரி, இல்லை செல்கன்னு சொன்னாலும் சரி, அது ஒரு முற்று பெற்ற வாக்கியமாகத்தான் வரும். நன்றி.